எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, காதலனுக்கு காதலி டீயில் எலி பேஸ்ட் கலந்து கொடுத்துருக்காங்க. அந்த பையன் வந்து இறந்துட்டாங்க. இறக்குறதுக்கு முன்னாடி கூட எனக்கு வந்து டீயில் எலி பேஸ்ட் கலந்து கொடுத்தது என் காதலி தான் அப்படின்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் சொல்லாமலே இறந்துட்டாங்க. என்ன காரணத்துக்காக டீயில் வந்து எலி பேஸ்ட்டை கலந்து அந்த காதலி வந்து கொடுத்தாங்க அப்படின்ட்டு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூர், அது பக்கத்தில் கிரிமேடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் ஏழுமலை பாக்கியலட்சுமி ஒரு தம்பதி இருக்காங்க. இந்த தம்பதிக்கு ரெண்டாவது பையனாக ஜெயசூர்யா அப்படி சொல்லிட்டு 24 வயசு. அவர் வந்து ஆந்திராவில் சட்டக்கல்லூரியில் ரெண்டாவது வருஷம் படிச்சுக்கிட்டு இருக்காரு. அவர் வீட்டிலேயே ப்ரௌசிங் சென்டரும் வச்சுருக்காரு. அவர் வீட்டு பக்கத்து வீட்டில் ரம்யான்னு ஒரு பொண்ணு. அந்த பொண்ணும் ஜெயசூர்யாவும் லவ் பண்ணாங்க. அது அவங்க வீட்டுக்கு ரெண்டு பேர் வீட்டுக்கும் தெரிய வந்துட்டு, தெரியும் போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, ரம்யா உனக்கு ஜெயசூர்யா அண்ணன், ரெண்டு பேருக்கும் அண்ணன் தங்கச்சி உறவு, உங்கள் லவ் வேண்டாம், இதோட நிறுத்திக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் வீட்டில் வந்து சொல்லிட்டாங்க. ஜெயசூர்யா ரம்யா கிட்ட வந்து பேச வந்து நிறுத்திட்டாரு. ஆனால் ரம்யா வந்து டெய்லி வந்து என்னாச்சுன்னா மெசேஜ் பண்ணி என்கிட்ட வந்து பேசு பேசுன்னு வந்து சொல்லிக்கிட்டே இருந்திருக்காங்க. ஒரு நாள் ரம்யா வந்து தன் கையை வந்து கத்தியால் கீறி ரத்தம் சொட்ட சொட்ட வீடியோ எடுத்து வாட்ஸ்அப்பில் வந்து ஜெயசூர்யாவுக்கு அனுப்பியிருக்காங்க. நீ வந்து என்னை காதலிக்கலாம், நான் வந்து தற்கொலை பண்ணிக்கிடுவேன்னு சொல்லி மிரட்டியிருக்காங்க. ஜெயசூர்யா அதையும் கண்டுக்காம வேண்டாம், நம்ம ரெண்டு பேரும் விட்டுருவோம், லவ் பண்ண வேண்டாம் அப்படி சொல்லி அவர் வந்து அதை விட்டுட்டாரு. பிப்ரவரி 2ஆம் தேதி ரம்யா ஜெயசூர்யா வீட்டில் யாருமே இல்லை. அப்போ ரம்யா போய் உனக்கு நான் டீ போட்டு தரவா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஜெயசூர்யாவும் போட்டுத்தா அப்படின்னோடனே அவங்க வந்து கிச்சனுக்குள்ளே போய் டீ போட்டிருக்காங்க. அப்போது எலி பேஸ்ட்டை வந்து என்ன ஆச்சுன்னா டீயில் வந்து கலந்துருக்காங்க. இவர் வாங்கி குடிச்சிட்டாரு. குடித்ததுக்கப்புறம் அன்னைக்கு நைட்டு 9:30க்கு ரம்யா வந்து ஜெயசூர்யாவுக்கு மெசேஜ் பண்ணுதாங்க. இந்த மாதிரி உனக்கு உடம்புக்கு எதுவும் ப்ராப்ளம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்காங்க. உடனே ஜெயசூர்யா சொல்கிறாரு, ஆமாம் எனக்கு வந்து உடம்புக்கு வந்து ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்காரு. உடனே வந்து ரம்யா சொல்கிறாங்க, நான் காலையில் போட்ட டீயில் உனக்கு எலி பேஸ்ட் கலந்து கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா சொல்லியிருந்தாங்க. உடனே இவர் என்ன பண்ணன்னு தெரியாமல் வாந்தி எடுக்க முயற்சி பண்ணதாரு. அவருக்கு வாந்தி வரலை. அப்புறம் என்ன பண்ணாரா, நேராக நேராக உடல் வந்து மோசமாகிட்டே இருக்குது. உடனே அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு கால் பண்ணி சொல்லுதாரு. அப்புறம் வந்து ஃப்ரெண்ட்ஸு குடும்பத்தில் உள்ளவங்களும் சேர்ந்து ஒரு 11 மணி அளவில் ஹாஸ்பிட்டலில் கொண்டு அவரை வந்து சேர்க்கறதுக்காக போகிறாங்க. ஜெயசூர்யாவை மடப்பட்டு பகுதியில் ஒரு தனியார் ஆஸ்பத்திரியில் கொண்டு சேர்க்காங்க. அங்கே முதலுதவி பண்ணிட்டு மேல் சிகிச்சைக்காக விழுப்புரம் மாவட்டத்தில் ஒரு கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வச்சுட்டாங்க. அங்கேயும் முடியலை அப்படின்ட்டு சென்னையில் உள்ள ஸ்டான்லி மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சுட்டாங்க. அங்கே வந்து அவர் வந்து சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காரு. ஒரு மாதமாக சிகிச்சை எடுத்தார். ஒரு சைடு கிட்னி என்னாச்சுன்னா ஃபெயிலியர் ஆகிட்டுன்னு டாக்டர் வந்து சொல்லிட்டாங்க. ஜெயசூர்யா கிட்ட ஏன் விஷம் சாப்பிட்டேன்னு கேட்டதுக்கு, நான் வந்து எலி பேஸ்ட்டை டீயில் கலந்து சாப்பிட்டேன், நான் தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு தான் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொன்னார். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட பெற்றோர்கள் வந்து ஜெயசூர்யா ஃபோன் எடுத்து பார்த்தேல அவங்க வந்து ரம்யா கிட்ட பேசுனதெல்லாம் பார்த்துட்டாங்க. பார்த்ததுக்கப்புறம் போலீஸில் போய் புகார் பண்ணாங்க. போலீஸ் என்ன பண்ணாங்கன்னா அவங்கள தேடி விழுப்புரம் மாவட்டத்துக்கு போகும்போது அந்த ரம்யாவும் அவங்க குடும்பத்தில் உள்ளவங்களும் தலைமறைவாயிட்டாங்க. நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த மாதிரி உலகத்தில் வந்து நிறைய வந்து நடக்கு. இப்போ கூட கேரளாவில் கூட ஒன்று நடந்துச்சு. அவங்களுக்கு வந்து தூக்கு தண்டனை கொடுத்துருக்காங்க கேரளாவில். இந்த மாதிரி நிறைய நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி காதல் பண்ணுறாங்க, லவ் பண்ணுதாங்க. லவ் பண்ணுறதுல அதிகமாக வந்து ஆண்கள் தான் பாதிக்கப்படுதாங்க. பெண்கள் வந்து நிறைய பேர் ஏமாற்றிட்டு போகிறாங்க. இன்றைக்கி நான் பெண்களாக இருந்து ஏன் பெண்ணை பற்றி நான் தப்பாக பேசலை, என் கண்ணாலே நான் நிறைய வந்து பார்த்துருக்கேன். தயவுசெய்து ஆண்கள் வந்து தயவுசெய்து ஜாக்கிரதையாக இருங்க, அதுதான் நான் சொல்லுதேன். இந்த மாதிரி நிறையா வந்து காதல் லவ் ஃபெயிலியரில் ஆண்கள் தான் இறந்து போகிறாங்க. அவங்க வந்து உண்மையாக லவ் பண்ணுறாங்க. இந்த பெண்களும் உண்மையாக லவ் பண்ணுறவங்க இருக்காங்க ஒரு சிலவங்க. ஆனால் ஆண்கள் ஒரு சிலவங்க தான் ஃபேக்காக இருக்காங்க. நிறையா பேர் உண்மையாக லவ் பண்ணுறவங்க இருக்காங்க. இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.